பிரபாகரனுக்கும் ஈழ விடுதலைக்கும் இவருக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்? நீங்க எண்பதுகளில் ஈழ விடுதலையானது பெரும் தாக்கத்தை உண்டாக்கி ஒரு உச்சத்தை தொடுது. எண்பத்தி மூணு கருப்பு ஜூலைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அந்த பயணமானது இருக்கு. நீங்க எண்பத்தி மூணின் போதே இவர் குழந்தை கிடையாது, அப்போதே பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அப்போது இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே இந்த நபர் ஈழ விடுதலைக்கு எந்த பங்களிப்புமே செஞ்சது கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழத்துக்கு போறாருங்க. போனது அண்ணன் மணி மணி அண்ணன் ரெக்கமெண்டேஷன்ல, வன்னியரசு அண்ணன் ரெக்கமெண்டேஷன்ல, ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் அவர் உள்ள போனாரே ஒழிய, எப்பா நமக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்து சிறைக்கு போன சீமானை கூப்பிடுங்கன்னு தலைவர் கூப்பிடல. எப்பா நமக்காக காயம்பட்ட போராளிகளுக்காக மருந்து உதவிகளை செய்த சீமானை கூப்பிடுங்கன்னு புலிகள் கூப்பிடல, தலைவர் கூப்பிடல. இப்படி எந்த அடிப்படையிலும் அவர் அழைக்கப்படல. ஏன்னா அப்படி எந்த ப்ரீ ஹிஸ்டரியும் அவருக்கு கிடையாது. நான் சொல்லலாம், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் ஆறுசாமி அவர்களும் புலிகளுக்கு ஆயுதம் தயாரித்து கொடுத்த வழக்கிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்தாங்கன்னு ஒரு வரலாறு சொல்லலாம். அதே போல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் புலிகள் பயிற்சி எடுக்க தளம் அமைத்து கொடுத்தார், அதற்காக மூன்று ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் சிறையில் இருந்தார்னு வரலாற்றை சொல்லலாம். அதே போல் ஐயா வைகோ அவர்கள் புலிகளின் முகமாகவே இருந்தார், அதனால் அவரும் சிறை தண்டனை அனுபவித்தார் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லலாம். அப்படி சொல்வதற்கு ஒரு வரலாறு வேணும்ல.